அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். அறத்துப்பால். அதிகாரம் 38. ஊழ். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 371 ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள். போகூழால் தோன்று மடி. கைப்பொருள் சேரும் நியதியால் முயற்சி பிறக்கும். அழியும் நியதியால் சோம்பல் பிறக்கும். 372 பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும். ஆகலூ ழுற்றக் கடை. அறியாமையில் தள்ளிவிடும் இழக்கும் நியதி, அறிவைப் பெருக்கும் உயர்வதற்கான நியதி. 373 நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை யறிவே மிகும். நுட்பமான பல புத்தகங்களைக் கற்றாலும் அவரவருக்கு இயல்பான அறிவே மிகுதியாகத் தோன்றும். 374 இருவே றுலகத் இயற்கை திருவேறு. தெள்ளிய ராதலும் வேறு. உலகில் இயல்பு இரண்டு வகை செல்வமுடையவராதல் வேறு, அறிவுடையவராதல் வேறு. 375 நல்லவை எல்லாந் தீயவாந் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு. நல்லவை அனைத்தும் தீயனவாம் தீயவையாவும் நல்லனவாம் செல்வம் சேர்ப்பதற்கு. 376 பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்துச் சொறியினும் போகா தமா. வருந்திக் காப்பினும் தனக்குயில்லாதது தங்காது கொண்டு போய் வீசி எறிந்தாலும் தம்முடையவை போகாது. 377 வகுத்தான் வகுத்த வகையல்லாற் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது. வகை செய்தவன் வகுத்த திட்ட நியதியில்லாமல் கோடியில் திரட்டியவருக்கும் அனுபவித்தல் அரியது. 378 துறப்பார்மன் துப்புர வில்லார் உறற்பால ஊட்டா கழியு மெனின். ஊழினால் அடையக் கூடியது விலகிப் போனால் நுகரும்பொருள் இல்லாதவர்கள் துறவியாகி இருப்பார்களே. 379 நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற் படுவ தெவன். நன்மை நடக்கும்போது நல்லதாக ஏற்றுக் கொள்பவர் தீமை நேரும்போது வருந்துவதேனோ? 380 ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினுந் தான்முந் துறும். வேறொன்று நினைத்தாலும் முன்னே வந்து நிற்கும். ஊழைவிட மிக்க வலிமையுடையது எவை உளது? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.